Hello everyone, after long டைம்க்கு அப்புறமா வந்து ரியா பேபியை கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளில போகிறோம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் பிளான்ட் வாங்கலான்ட்டு இருக்கேன் வீட்டுக்கு. துளசி மாடம், அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வந்து வாங்கலான்ட்டு. ஸோ அதனால் யூஸ்வலாக ஒரு இடத்துக்கு போவோம், ஈஸிஆர் சைடில், அங்கே தான் போகிறோம். ஸோ இந்த அம்மா மத்தியானம் வந்தாங்க. சரி அவங்களையும் கூப்பிட்டுட்டு நம்ம வந்து பிளான்ஸும் வாங்கிட்டு அப்படியே பீச்சுக்கு போய் விளையாடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ டைமே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 5 o'clock மேலே ஆயிடுச்சு. சரி ஓகே போயிட்டு வருவோம் ஜாலியாக அப்படின்ட்டு தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு ட்ராவல் vlog பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi,
How are you?
are you?
You are feel sleepy?
No.
Where you are going?
Going beach.
Oh, you are going beach.
Yeah.
Peppa, what is Peppa name?
Eagle.
Sounda. What is Peppa name?
Eagle.
What is Peppa name?
Eagle.
<laughs> Ilango. எப்படி சொல்வீங்க Riya baby?
Hey.
So ஃபைனலாக வந்து ஒரு கிராஃப்ட் ஷாப்க்கு போனோம். இங்கே மேடம்க்கு ஸோ என்ஜாய்மெண்ட். இந்த ஷாப்பில் வந்து ஃபுல்லாகவே ஸ்டோனில் வச்ச திங்ஸ் தான் இருந்தது. ஸ்டோனில் செஞ்சு வச்சிருந்த சிற்பங்கள் அதெல்லாம் இருந்தது. இந்த வாத்து ரொம்ப பிடிச்சிருச்சான், கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. நிறைய உருளிலாம் இருந்தது. சாய்பாபா சிலைகளும் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதான் நான் சொன்ன மாதிரி ஸ்டோனில் இருக்கிறதால ஃபுல்லாக ஸ்டோனில் வச்சுருந்தாங்க. இந்த ஷாப்பில் நான் ஒரு குட்டி அம்மி வாங்கியிருக்கேன். எப்போவுமே கிச்சனில் அம்மி இருந்தால் நல்லதுன்னு வாங்க.
பாபா கூட என்னடா பேசுற, என்னடா பேசுற? கொஞ்சிறாங்க பாபாவை. ஐயோ கொஞ்சிறாங்க எல்லாரும்.
இங்கே வந்து தஞ்சை பெரிய கோயிலோட ஐடல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து நான் வாங்கின குட்டி அம்மி அண்ட் இஞ்சி நசுக்கிறது வாங்கினேன். பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதில் வந்து இது வந்து வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்து கிச்சன்லேயும் வச்சாச்சு.
I like the nose.
ஒரு
ஒரு ஒரு இதுக்கிட்டயா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க Riya baby.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த வீட்டோட ஸ்ட்ரெஸ் எல்லாமே தூக்கி போட்டுட்டு ஒரு ஷாப்பிங்க்கு வந்து வந்திருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷாப்பிங் வந்திருக்கேன். உருளி வந்து உடஞ்சிருச்சுல, அந்த உருளி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாகவே ஸ்டோனில் பண்ண திங்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் வந்து நான் வீட்டுக்கு வந்து குட்டி அம்மி வாங்கினேன். வால் ஆர்ட்டும் பார்க்கலான்ட்டு வந்தேன். இங்கே ஒரு சில வால் ஆர்ட் தான் இருக்குது, நிறைய வால் ஆர்ட் இல்லை. பட் மேலேயும் வால் ஆர்ட் இருக்கும். ஸோ ஒரு சில பொருட்கள்லாம் வந்து நம்ம லெஃப்ட் அவுட் ஆனதெல்லாம் இப்போ எடுத்து வீட்டுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுறோம். இல்லை நிறைய வாட்டர் ஃபால்ஸு, அந்த கல்லில் சேர்ந்த திங்ஸு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது இந்த ஷோரூமில். இது மகாபலிபுரம் போகிற ரோட்டில் யூஸ்வலாக நிறைய ஷோரூம்ஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஒரு ஷோரூம் தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இதில் திங்ஸ் எல்லாமே யூனிக்காக சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிளேட்ஸு,
இதெல்லாமே ஆன்டிக் மாடல் மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பிளேட்ஸு, இந்த மாதிரி லேம்ப்பு, நைட் லேம்ப்ஸு, இது எல்லாமே வந்து ஸ்டோனில் இருந்தது.
இங்கே வந்து நான் ஒரு பாஸ்ட் 1 இயர்க்கு பிஃபோர் வந்தேன். 1 இயரோ 2 இயர், 1 இயர் இருக்கும். 1 இயர் பிஃபோர் நான் இங்கே வந்தேன். ஸோ அப்போ வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன், நம்ம வீடு கட்டிட்டு இங்கே வந்து நிறைய திங்ஸ் வந்து வாங்கணுன்ட்டு. ஸோ இது வந்து சூப்பராக இருக்கும் இந்த ஷாப்பு. ஈஸியாக போகிற வழி கோவளமில், அதாவது கோவளத்துக்கு திரும்புறதுக்கு முன்னாடி சிக்னலுக்கு முன்னாடி இந்த ஷாப் இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து நான் என்னோடய வீடியோ, அதாவது மேரேஜ்லாம் முன்னாடி போட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இங்கே வந்திருக்கோம் திருப்பியும். ஸோ நீங்களும் இந்த ஷாப் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து உருளியும் கொஞ்சம் ஷோகேஸ் ஐட்டம்ஸும் வந்து நான் வாங்க போகிறேன். உருளியே வந்து நிறைய மாடல்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் ஒரு சில விஷயங்கள் வந்து ஷோகேஸ்க்காக வாங்க போகிறேன்.
இது வந்து அப்படியே மேலே இருக்க ஷாப். இங்கே வந்து ஃபுல்லாக மண்ணில் செஞ்ச திங்ஸ் வச்சுருப்பாங்க. புத்தர், பிள்ளையார், ஆல் ஷோகேஸ் ஐட்டம்ஸ் வந்து இந்த ஷாப்பில் இருக்கும். சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஆன்டிக் மாடலில் தான் இருக்கும். ரொம்ப ப்ரைஸும் ஓகே, நார்மலாக தான் இருந்தது. ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து உருளி வந்து எடுத்தேன். இது எல்லாமே விளக்கு, அதுக்கப்புறம் நிறைய திங்ஸ் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி திங்ஸ்லாம் எனக்கு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி இந்த மண்ணில் செஞ்ச வாட்டர் பாட்டில், மண்ணில் செஞ்ச மக்கு, இந்த மாதிரி நிறைய மண்ணில் செஞ்ச விஷயங்கள் இருந்தது.
She is playing with Suppu Sama. Do you like this? Huh? Wow.
இந்த குதிரை தாங்க ஒரு அரை மணி நேரம் ஆடும். இந்த குதிரை வந்து வாங்கிட்டே போகணும் அப்படின்னு அவங்க டேடிக்கெலாம் ஃபோன் பண்ணி காமிச்சா. இதோட ரேட் வந்து 35,000. இந்த குதிரையை ஒரே ஒரு குதிரை, ரெண்டு குதிரை நினச்சி பாருங்கள், 70,000 ரூபாய். இதை வாங்கி கொடுத்தே ஆகணும்னு பெரியப்பா கிட்ட சரியான இடம். நாங்களும் வந்து ஏதோ சமாளித்து கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் வந்து அந்த குதிரையை விடுற மாதிரியே இல்லை. அவங்க டேடி வந்து சொல்லியிருக்காரு, நிஜமான குதிரையே நான் உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னால தான் அந்த ஷாப்லேருந்து வெளியில் வந்தா.
ஃபைனலாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் என் புருஷன் வந்து ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ இது வந்து ஒரு காரைக்குடி ரெஸ்டாரண்ட். பிரியா பாப்பா வந்து பெட்ஸ்லாம் இங்கே பார்க்க போகிறாங்க. என்ன பாப்பா? ஃபைனலாக சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட். அப்பா எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி. இன்னைக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஸோ அதான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். வாங்க என்ன சாப்பிட்றோன்ற பார்க்கலாம்.
அப்புறம் ஈசிஆர் தாபாவில் இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து நிறைய பெட்ஸ் இருக்கும். அதுக்காகவே வந்து இங்கே நாங்கள் வந்தோம். பட் சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இந்த தாபாவில். ஆனால் பக்கத்தில் காரைக்குடியில் நல்லாயிருக்கும். பட் இங்கே வந்து கொஞ்சம் சுமாருன்னு தான் சொல்லலாம். ரொம்ப ஆஹா ஓஹோ கிடையாது தாபா. அதுக்கப்புறம் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க.
இங்கே வந்து தாபா அண்ட் காரைக்குடி ரெஸ்டாரண்ட் இருக்குது. பட் மேடம் வந்தோடனே பெட்டுலாம் பார்த்துட்டு தான் சாப்பிடுவாளாம். அதில் வந்து பெரியப்பா கூப்பிட்டு பெட்டு பார்க்க போயிட்டுருக்கா.
இது ஒரு ரிலாக்ஸிங் ஸ்பாட் மாதிரி குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தால் இங்கே பார்க்கு, பெட்ஸு நிறைய இருக்கும். இங்கே பெட்ஸு, பூனைக்குட்டி, பப்பீஸு, அப்புறம் புறா, இது எல்லாமே இருக்கும். நைட்டு வந்து இது மட்டும்தான் பார்க்க அலோவ் பண்ணாங்க. இங்கே க்யூட் க்யூட்டாக வந்து முயல் இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதையும் மேடம் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே என்ட்ரானோன்னே பக்கத்துலேயே ஒரு பாண்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பாண்டில் பார்த்திங்கன்னா நிறைய மீன். உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த மீனெல்லாம் உட்காந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம்னா உண்மையாகவே மைண்டுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. எனக்கே ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த மீன்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கொச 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 நிறைய ஃபிஷ்ஷஸ் இருந்தது. இதை வந்து நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்தது. ஸோ நானும் வந்து திங்க் பண்ணேன், ஓகே நம்மளும் ஒரு ஃபிஷ் அக்வேரியம் வந்து வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு. பட் பிளான் இருக்குது, அதுக்கு ஸ்பேஸ்லாம் விட்டுருக்கேன். பட் கொஞ்ச நாள் கழித்து இப்போ இந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக ஃபிஷ் அக்வேரியம் வந்து வைக்கணும். ஏன்னா அந்த மீன்கள்லாம் பார்க்கும்போது மைண்டுக்கு வந்து அப்படி ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது. நான் அது வந்து ஃபீல் பண்ணேன் இங்கே.
Baby, shall I buy?
I like this.
You like it?
Yeah, I like
Riya, what you like to eat?
I like this one.
Okay, what you like to eat? You order the food.
I like.
What you want?
Okay, so donkey.
Yeah, you on the light, please. Wow. Wow. Oh, so bright, so bright.
Sea food item இருக்குது. நெத்திலி fry,
Dim, dim, please. Yellow color light, please. I want yellow color light.
சங்கரா fish finger, prawn 65,
Wow. Mummy, show to your mummy. Riya.
Riya.
Riya's playing with puppy. I'll show it to mummy.
இங்கே வந்து பப்பி பப்பி கேட்டாலா பப்பியை பார்க்க விடல. ஃபைனலி காட் கிரேஸ் 2 பப்பியோட இந்த ஃபேமிலி வந்து வந்திருந்தாங்க. ஸோ அங்கே சிட்ஸு பப்பியோட உட்காந்து விளையாடிட்டு இருந்தது. பார்க்க ராக்ஸி மாதிரியே இருந்தது.
ஸோ ஃபைனலி
எங்கள் டே வந்து சூப்பராக முடிஞ்சது. செம்ம ரிலாக்ஸிங் டே. நாங்களும் வந்து சூப்பராக அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு. ஆனால் லாஸ்ட் வரையும் ரியா வரல. பட் எப்படியோ சமாளித்து நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம்.